kovai தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் ஒசூரில் அமைந்துள்ள மத்திய பட்டு மரபணு வள ஆராய்ச்சி நிலையம் இடையே மல்பெரி பழம் மற்றும் மதிப்பு கூட்டல் குறித்த ஆராய்ச்சி மேற்கொள்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. மே 23ஆம் தேதியன்று தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற இந்த ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக பதிவாளர் மற்றும் துணைவேந்தர் பொறுப்பு முனைவர் இர. தமிழ்வேந்தன் மற்றும் மத்திய பட்டு மரபணு வள ஆராய்ச்சி நிலைய இயக்குநர் முனைவர் இசிதா நாயக் ஆகியோர் பயிர் பாதுகாப்பு மைய இயக்குநர் முனைவர் மு. சாந்தி முன்னிலையில் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் மேட்டுப்பாளையத்தில் அமைந்துள்ள வன கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் இயங்கி வரும் பட்டு புழுவியல் துறையில் அதிக பழ மகசூலை கொடுக்கக்கூடிய மல்பெரி இனங்களை கண்டறியவும் மற்றும் மல்பெரி பழத்திலிருந்து மதிப்பூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்கவும் ஏற்றவாறு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் பல உயரிய சத்துக்களை உள்ளடக்கிய மல்பெரி பழங்களின் பயன்பாடு மேம்பட வாய்ப்புள்ளது என தெரியவருகிறது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்து இடும் நிகழ்வில் மத்திய பட்டு மரபணு வள ஆராய்ச்சி நிலையம் சார்பில் விஞ்ஞானிகள் முனைவர் திரிவேணி மற்றும் முனைவர் லோகேஷ்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை பட்டுப்புழுவியல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் கு. ஆ. முருகேஷ், பட்டுப்புழுவியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் ப. பிரியதர்ஷினி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.